அரசாங்கத்தின் பொய்களால் மக்கள் ஏமாற்றப்பட்டுள்ளனர், சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தெரிவிப்பு. இலவச மருத்துவம் என்ற மக்களின் உரிமையை கூட தற்போதைய அரசாங்கம் மீறியுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அவர்கள் தெரிவித்துள்ளார். நீர்கொழும்பு பல்லன்சேன பகுதியில் இன்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு இதனை தெரிவித்த அவர், சுகாதாரம் என்பது வெறுமனே சேவையல்ல எனவும் அது மனித உரிமையும் அடிப்படை உரிமையும் ஆகும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இன்று அரசு வைத்தியசாலைகளில் அத்தியாவசிய மருந்துகள் இல்லை. இலவச மருத்துவ சேவை காணப்படும் வைத்தியசாலைகளில் மருந்துகள் இல்லாமையினால் உயிர்காக்கும் மருந்துகளை கூட தனியார் மருந்தகங்களில் வாங்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த பிரச்சினைகளுக்கு அரசாங்கத்திடம் பதில் இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டார். இன்று நாட்டு மக்களின் வருமான மூலங்கள் வீழ்ச்சியடைந்து வாழ்வாதாரங்கள் வீழ்ச்சியடைந்து வருமானம் கூட குறைந்துள்ள இந்த வேளையில் பொருட்களின் விலைகளும் வாழ்க்கை செலவுகளும் வேகமாக அதிகரித்து வருகின்றன. வறுமை கோட்டிற்கு கீழே வாழும் மக்கள் தமது பிள்ளைகளுக்கு கல்வியை வழங்கக்கூட முடியாத நிலை உருவாகி வருகின்றது. ஜேவிபி தேர்தல் காலத்தில் நல்ல வருமானத்தை பெற்றுத்தந்து பொருளாதார அபிவிருத்தி செய்வோம் என வாக்குறுதி அளித்தது. எனினும் இன்று வறுமை அதிகரித்து வருகின்றது. மேடைகளில் மக்களுக்காக கோஷங்கள் எழுப்பினாலும் ஆட்சிக்கு வந்த பின்னர் அதன் பிரகாரம் செயல்பட தவறியுள்ளனர் எனவும் வெறும் பேச்சு பொய்களால் மக்கள் ஏமாற்றப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சி தலைவர் தெரிவித்தார்.